2025 சனி பெயர்ச்சி பலன்கள். கன்னி.
கன்னி ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி 2025 எப்படி இருக்கும்? சனி பகவான் ஏழாம் பாவத்தில் வருகிறார். ஏழாம் பாவத்தில் வரும் பொழுது சனி பகவானின் முதல் பார்வை ராசிக்கு, அதுக்கப்புறம் சுகத்துக்கும் இருக்கின்றது, ஒன்பதாவது பாவத்துக்கும் இருக்கின்றது. நம்முடைய வேலையில் சிறிய சிறிய தடங்கல்கள் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஏனென்றால் கேந்திரத்தில் சனி வரும் பொழுது கண்டகம் போல் வேலை செய்யும், அர்த்தாஷ்டம் போல் வேலை செய்யும். அது ஸ்லோ ஆக்கும் நம்ம வேலையை. அதனால் நீங்கள் ஸ்லோ ஆயிடுங்க. அலைச்சல் செய்யக்கூடாது. காலையில் டைமோட டைம் ஏந்திருக்கணும், டைமோட டைம் நம்ம வேலையை செய்யணும். ரொம்ப அலைச்சல் பண்ணால் நம்ம பெரிய பணக்காரனாக வந்துடலாம்னு நினச்சா நோய் வந்து சேரும். என்னது? நோய் வந்து சேரும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு சுமாரான காலம், லாபமும் சுமாராக இருக்கும், நஷ்டம் இருக்காது. ஆனால் ஏழில் சனி வரும் பொழுது பெரிய மக்கள்கள் உடன் தொடர்புகள் உருவாகும். பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் பார்ப்பீங்க, நியூ சான்சஸ் எல்லாம் வரும். அலைச்சல் கொடுத்தாலும் இது ஒரு நல்லதே செய்யும், தவிர கெடுதலை செய்யாது. நீங்கள் அரசியலில் இருந்தால் பேர் புகழ் இருக்கு என்று சொல்லுவேன். நீங்கள் வேலைக்கு செல்ற ஆண் பெண் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கடுமையான காலம். ஆனால் promotion is ready for you அப்படின்னு சொல்லுவேன். தைரியமாக இருங்கள், ப்ரமோஷன் ரெடியாக இருக்குது. விவசாயிகளுக்கு சாதாரணமான காலம், கலைஞர்களுக்கு சர்வசாதாரணமான காலம் என்று சொல்லலாம். அரசியல்வாதிகள் சுமாரான காலம் கட்டம், ஆனாலும் புகழ் இருக்கும், புகழ் கண்டிப்பாக இருக்கும். ஸ்டூடெண்ட்கள் நல்லா படிப்பீர்கள், தைரியமாக படிப்பீர்கள். மார்க் கொஞ்சம் ஒரு 2% கம்மி ஜாஸ்தியாக வாங்குவீர்கள். என பரிகாரம் செய்தால் சந்தோஷமாக வாழலாம்.
பரிகாரம்.
கன்னி ராசிக்காரர்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவா இந்த மந்திரம் ஜபிக்கணும். ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ பகவதே வாசுதேவா, ஓம் நமோ நாராயண. இந்த தூங்கும்போது ஏந்திரிக்கும் போது எல்லா வேலையும் செய்யும் பொழுது விஷ்ணுவை நினைக்கணும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை ராமபக்தன் ஸ்ரீ ஹனுமான் ஜி ஆலயம் போயிட்டு அவரை சுற்றிட்டு வரணும். உங்கள் இஷ்டம் எவ்வளோ, சில பேர் 4 தான் சுற்றணும், 9 தான் சுற்றணும் அப்படின்னா உங்களால் உங்கள் கால் எவ்வளோ வலுவாக இருக்கோ அவ்வளோ சுற்றுங்க. சுற்ற முடியலன்னா பரவாயில்ல, அங்கே ஒரு தீபத்தை ஏற்றி ராம் ராம் சொல்லுங்கள், ராம் ராம் சொல்லுங்கள். ஆஞ்சநேயர் மந்திரம் படிக்கல, ஹனுமான் சாலிசா தெரியல, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கள். ராம் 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 சொல்லுங்கள்.
நீங்கள் இந்த சனியுடைய தாக்கத்திலேருந்து தன்னை தானே காப்பாற்றி கொள்வீர்கள். அங்கே யாராவது துளசியை கொடுத்தாங்கன்னா, தீர்த்தம் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி குடிங்க. தீர்த்தம் கீழே விழாமல் அப்படியே குடிங்க இல்லையா? இதை செய்தால் இந்த கன்னி ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.